அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இதில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, பஞ்சபூத புள்ளிகள் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லையா? அதே மாதிரி விஷயங்கள் தான் 5 ஷூ பாயிண்ட்ஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது கடத்தக்கூடிய ஷூ அப்படின்னா டிரான்ஸ்போர்ட் அப்படின்னு ஒரு மீனிங் இருக்குது. இது எப்படி அப்படின்னா, நம்மளோட உடலுக்கான உடல் வந்து வெளியே இருக்கிற இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிற பஞ்சபூத சக்திகளை தான் எடுத்து உடலுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளுக்கு செலுத்துதுன்னு படித்தோம். அந்த கடத்தல் முறை, அதாவது அந்த வெளி உலகத்திலிருந்து பிரபஞ்சத்திலிருந்து எடுக்கப்படக்கூடிய ஈர்க்கப்படக்கூடிய அந்த பஞ்சபூத சக்தி வந்து உடம்புக்குள்ளே எப்படி கடத்தப்படுது, அதனுடைய அளவுகள், அது எந்த வகையில் இருக்குது அப்படிங்கிறத தான் இங்கே வந்து 5 ஷூ டிரான்ஸ்போர்ட் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை எப்படி நம்ம ஒப்பிடலாம் அப்படின்னா, இயற்கையிலேருந்து உங்களுக்கு மழை வருது, அது துளியாக வருது. அந்த மழை துளி வந்து சிறுக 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 சேர்ந்து பெரு வெள்ளமாக மாறி ஒரு நதியாக மாறி அது வந்து ஒரு ஆறாக விரிந்து இறுதியாக கடலை போய் அடையும் போது அந்த நீரின் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய விரலின் நகக்கோண முனைகளில் தான் இந்த பஞ்சபூதங்களுக்கான புள்ளிகள் இருக்குது. அங்கே உள் வரக்கூடிய, அதாவது அந்த பஞ்சபூத சக்திகளின் நுழைவாயில் அப்படின்னே வந்து நம்ம இந்த நகக்கோண முனைகளை சொல்லலாம். இங்கே நுழையக்கூடிய சக்தியானது ஒரு துளி நீர் போல, மழை நீர் போல அளவில் இருக்கும். அது நிதானமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலுக்குள்ள இந்த உள்ளங்கை முழங்கை அப்படின்னு வந்து முழங்கை மூட்டுகளில் அந்த ஜங்ஷன் இருக்கு இல்லையா, அந்த மூட்டில் வந்துட்டு கடல் போல விரியுதுன்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பஞ்சபூதத்தின் சக்தியானது ஒரு நீர்த்துளி வந்து ஆரம்பித்து கடலில் போய் விரிஞ்ச அளவுக்கு நீராக பெருகுது இல்லையா, பெரிய நீராக, அதாவது அதிகமான சக்தியாக, அதே மாதிரியான சக்தியில் தன்மையில் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னுடைய சக்தியை விரிச்சிக்குது, விரிவடையுது அப்படின்னு வந்து ஒரு கான்செப்டில் சொல்கிறாங்க. ஸோ இது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னா, நகக்கோண முனைகளில் இருக்கக்கூடிய பஞ்சபூத புள்ளிகள் வந்து உங்களுக்கு வெல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக எப்படி ஒரு கிணறுலையோ ஊற்றுலையோ வருது அது. அடுத்ததாக அது ஒரு ஸ்ப்ரிங், ஓடை மாதிரி அளவில் வருது. அடுத்தது ஒரு நதியாக ஓடுது. அடுத்து ஒரு ஆறாக மாறுது. அப்படியே நிதானமாக கடந்து மூட்டுகளை அந்த எல்போ க்ரீஸை அடையும் போது கடல் போல தன்மையாக சி அப்படிங்கிற பேரில் வந்து அந்த விஷயங்கள் வந்து மாறுது. ஸோ இந்த ஒரு ஒரு புள்ளிகளுக்கும் அவங்க பேர் வச்சுருக்காங்க. அதே மாதிரி இந்த அக்குபஞ்சர் மெரிடியன்ஸ் ஆரம்பிக்கும் போதும் புள்ளிகளை பற்றி நம்ம படிக்கும் போதும் படிப்போம். ஒரு ஒரு புள்ளிக்கும் ஒரு பேர் இருக்கும். இன்னுக்கான புள்ளிகள் வந்து எங்கே ஆரம்பிக்கும், யாங்குக்கான புள்ளிகள் எங்கே ஆரம்பிக்கும் அப்படிங்கிறத நம்ம விரிவாகவே படிப்போம். அப்படி ஒரு மெரிடியன் ஆரம்பிக்குது அப்படின்னா அது இன் உறுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இன் உறுப்புக்கான இந்த நகக்கோண முனைகளில் இன் உறுப்பாக இருந்துச்சுன்னா அந்த முதல் புள்ளி வந்து ஆகாய பூதமாக இருக்கும். இதே யாங் உறுப்பாக இருந்துச்சு அப்படின்னா அந்த முதல் புள்ளி வந்து காற்று பூதம் சார்ந்த புள்ளியாக இருக்கும். ஸோ நம்ம இப்போ இதை எந்த அடிப்படையில் படிக்கிறோம்? ஏற்கனவே பஞ்சபூத தத்துவத்தில் படித்தோம் இல்லையா? ஆகாயம், நெருப்பு, மண், காற்று, நீர். இந்த வட்டத்தை இந்த வரிசைப்படி தானே படித்தோம். அந்த வரிசைப்படி பார்க்கும்போது இன் உறுப்புகளுக்கான புள்ளிகள் இந்த ஜிங்வெல் புள்ளிகள் வந்து நம்ம இப்போ படித்தோம். நகக்கோண முனைகளில் இருக்கக்கூடிய புள்ளிகள் வந்து ஜிங்வெல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதற்கு அடுத்ததாக வரக்கூடிய பஞ்சபூத புள்ளி வந்து இங் ஸ்ப்ரிங் அப்படின்னும், மூன்றாவதாக வரக்கூடிய இந்த ஷூ பாயிண்ட்ஸில் ஷூ ஸ்ட்ரீம் அப்படின்னும், நான்காவதாக வரக்கூடிய புள்ளியை வந்து இங் ரிவர் அப்படின்னும், ஐந்தாவதாக வரக்கூடிய புள்ளியை வந்து ஹீஷி அப்படின்னு படித்தோம். அதாவது ஒரு நீர் துளியில் ஆரம்பித்து அது கொஞ்சம் கொஞ்சமாக தன் பயணத்தை ஆரம்பித்து கடலாக முடிகிற வரைக்கும் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி முதல்ல வரக்கூடிய நகக்கோண முனைகளில் இருக்கக்கூடிய அனைத்து புள்ளிகளுமே உங்களுக்கு வந்துட்டு ஜிங்வெல் பாயிண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க 5 ஷூ பாயிண்ட்ஸில். இவை வந்து நம்ம பஞ்சபூதம் சார்ந்து எப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு வந்து இன் உறுப்புகளுக்கான புள்ளியாக இருந்தால் ஆகாய பூதம் சார்ந்த புள்ளியாகவும், யாங் உறுப்புகளாக சார்ந்து இருந்தால் இது வந்து காற்று பூதம் சார்ந்த புள்ளியாகவும் இருக்கும். இரண்டாவதாக இருக்கக்கூடிய புள்ளி வந்துட்டு இங் ஸ்ப்ரிங். இந்த புள்ளி வந்து இன் உறுப்புகளுக்கு வந்துட்டு ஆகாயத்துக்கு அடுத்ததான நெருப்பு பூத புள்ளியாக இருக்கும். யாங் உறுப்புகளில் காற்றுக்கு அடுத்ததான நீர் புள்ளியாக இருக்கும். மூன்றாவதாக வரக்கூடிய புள்ளியை வந்து ஷூ ஸ்ட்ரீம் அப்படின்னு சொல்லுவோம். இன் உறுப்புகளுக்கான புள்ளிகளாக இருந்துச்சுன்னா ஷூ ஸ்ட்ரீம் அப்படிங்கிற புள்ளி வந்து மண் தன்மை சார்ந்த புள்ளியாக இருக்கும். யாங் உறுப்புகளாக இருக்குது அப்படின்னா மூன்றாவது வரக்கூடிய புள்ளி வந்து ஆகாயம் சார்ந்த புள்ளியாக இருக்கும். நான்காவதாக இருக்கக்கூடிய புள்ளி வந்து பஞ்சபூத வரக்கூடிய பஞ்சபூத புள்ளி வந்து இங் ரிவர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த புள்ளிகள் வந்து இன் சார்ந்த உறுப்புகளாக இருந்துச்சுன்னா காற்றுபூத புள்ளிகளாகவும், யாங் சார்ந்த உறுப்புகளாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு ஆகாயம், அடுத்து நெருப்பு புள்ளியாக இருக்கும். அடுத்ததாக கடைசியாக அந்த மணிக்கட்டு ரேகையில், அதாவது நம்மளுடைய முழங்கை மடிப்பு இருக்கு இல்லையா, அந்த எல்போ கிரீஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த இடத்துல முடியக்கூடிய புள்ளிகள் வந்து he she அப்படின்னு சொல்லி கடல் அப்படிங்கிற பேர் அர்த்தத்தோடு அந்த புள்ளிகள் இருக்கும். அந்த இடத்துல வந்து கடல் அளவுக்கு சக்தி நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது அதோடைய பொருள். ஸோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய புள்ளிகள் 5 ஷூ பாயிண்ட்ஸில் he she அப்படின்னும், பஞ்சபூதத்தில் இன் சார்ந்த உறுப்புகளாக இருந்துச்சு அப்படின்னா நீர் புள்ளிகளாகவும், யாங் சார்ந்த உறுப்புகளாக இருந்தால் உங்களுக்கு மண்பூத புள்ளிகளாகவும் இருக்கும்.
ஸோ ஒருத்தருக்கு உடம்புல அந்த சக்தியோட அளவு நம்ம எந்த அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, எப்படி பைப்பை திருப்பினா நமக்கு எந்த அளவுக்கு தண்ணி வரணும்னு டிசைட் பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி இந்த புள்ளிகளை நம்ம பயன்படுத்தும் போது அதற்கேற்ற அளவு சக்தியானது அங்கே நிறைஞ்சிருக்கும், உடலுக்கு அது செலுத்தப்படுங்கிறது. இதுவும் ஒரு கான்செப்ட். இதையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா நம்ம ட்ரீட்மெண்ட் பண்ணும்போது உதவியாக இருக்கும். நன்றி.